Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் கோச்சாரத்தில் எங்கே இருக்கார்? உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்ரகதியில் அவர் சதயம் ராகுவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக ராகு, கேது, குரு மற்ற கிரகங்கள்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எங்கே இருக்காங்க, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். முதல்ல உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன் எதிர்காலம் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் புத பகவான் 9ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் நட்சத்திரங்களில் இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்லாமல் இருக்குது, நல்லா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, நல்லதொரு கம்பெனிகளில் வேலை பார்க்குறீங்க, ஒரு எம்என்சியில் இருக்கீங்க, ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, எதில் இருந்தாலும் சரி உங்களுடைய வேலையில், உங்களுடைய கரியரில், ஜாபில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. கடந்த காலங்களில் ஏதாவது வேலையில் ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஒரீஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மாறி இந்த மாதத்தில் அந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகி வேலை பார்க்குறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு தன்னால் வந்துடும். அதற்கு இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் அங்கீகாரம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டோ மானிட்டரி பெனிஃபிட்டோ பெரிய லெவலில் எதிர்பார்த்தீங்கன்னா கூட நார்மலாக உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் உழைச்சிருப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்கியிருப்பாங்க. இப்போ அப்படி இல்லாமல் நீங்கள் உழைத்த உங்களுக்கான பேர், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில். அது மட்டும் இல்லை, நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் எல்லாம் ஐடியலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் நல்ல வேலை தேடிட்டு இருக்கேன்னு யாரெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணி நீங்கள் பார்க்க வேலையை விட்டு உங்களை வெளியேற்றி நீங்கள் மறுபடியும் நல்ல ஜாப் தேடிட்டுருக்கீங்களோ தேடுங்க, இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
நான் பார்க்கும் வேலையை விட்டு என்னை லெஃப்ட் பண்ணிட்டாங்க, வெளியேற்றிட்டாங்க, பெஞ்சில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான சோர்சஸ் இந்த மாதம் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேலை என்பது இருக்கும். உடல் உழைப்பு சார்ந்த உங்கள் வேலை உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆனால் இந்த மாதத்தில் திருப்தியை கொடுக்குங்கிறத காட்டும் திருப்தியை உருவாக்குங்கிறது தான் சொல்ல வந்த விஷயமே. வேலை இருக்குது, கிடைச்ச வேலையை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பாருங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த லோன் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக நீங்கள் எந்த காரணத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரியங்கள் அத்தனை ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. அதோட ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆவீங்க. வேறு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கனாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் நான் வந்து வீட்டு வளர்ப்பு பிராணிகள் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க, வேறு கம்பெனி பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பேப்பர் போடுங்க. குறிப்பாக நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் லாங்காக ஒரு ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு அல்லது நீண்ட தூர ஒரு ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள், தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, இந்த மாதம் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அப்பாவால் உங்களுக்கு நன்மை. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு நன்மை. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, கையில் பணம் தனம் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நான் முதல்லே சொன்னேன், நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் அத்தனை நன்மையாக வரும். இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறனால நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற போது கிரகம் நமக்கு சாதகமாக இருக்கும், பயன்படுத்திக்கணும். லைஃப்பில் நமக்கான ஆம்பிஷன் என்ன, டார்கெட் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபுல்ஃபில்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதத்தில். அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் சந்திப்பீங்க.
முயற்சி முயற்சி இது மாத்திரம் நீங்கள் பண்ணிகிட்ருங்க. அது இல்லாமல் ஃபர்தராக நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறது, அப்டேட் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் கிரகங்கள் எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய முயற்சிகள் நமக்கு வெற்றியை கொடுக்கும். நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. உறவுகளால் நற்பலன்கள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸில் மேலே படிப்பதற்கான வாய்ப்பு சோர்சஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி சந்தோஷம் இதுவும் இந்த மாதத்தில் உண்டு. ஆக இந்த மாதம் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது, விலை போகாமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து முடியும். அல்லது அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் அதுலேயும் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உங்கள் பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள் அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளாக திருமணத்தை பற்றி பேசாதவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் புரட்டாசி மாதமாக இருந்தாலும் நடக்கும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது. ஒருவேளை இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் யாரோட பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைப்பீங்க. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு நார்மலாக இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் தொழில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வேண்டாம். பட் டிஜிட்டல் கரன்சி ரொம்ப முக்கியம். கோல்டு பாண்ட் இருந்தால் பண்ணுங்கள். கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் உண்டு. அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து நடக்காதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அது பிரதானமாக கும்பிடுங்க. இந்த மாதத்தில் விநாயகரை ஒரு பிரதானமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக சிவ வழிபாடு, அதுலேயும் பைரவருடைய வழிபாடு தரிசனம் ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் உண்டு. நன்றி, வணக்கம்.